வணக்கம், வாங்க நண்பர்களே. இன்னைக்கு ஒரு சமையல். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கிழங்கு, அதான் இன்றைக்கி சமையல். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. பொருட்களெல்லாம் வெட்டி அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு, மல்லி இலை, கடுகு, வெந்தயம், சீரகம், கிராம்பு, ஏலக்காய், பட்டை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லிப்பொடி, காய்கறி மசாலா, மாசித்தூள் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ சமைக்க போகலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பீட்ரூட் கிழங்கு இன்னைக்கு கறி குழம்பு. நண்பர்களே, சமைக்கலாம். இந்த பாருங்க, எண்ணெயை ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே இன்னும் காயப்பத்தில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை பாருங்க, கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம், சீரகம், பட்டை, ஏலக்காய், கராம்பு போட்டாச்சு. அதோடு சேர்த்து இஞ்சி பூண்டையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அப்படியே கிண்டி விட்டுக்கலாம் நண்பர்களே. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. மூடி வச்சாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு பிறகு பீட்ரூட்டு போட்டுக்கலாம். பாருங்க, பீட்ரூட். போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம். இதையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே மூடி வைக்கலாம். பீட்ரூட் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. பீட்ரூட் வதங்கிருச்சு.
தக்காளியை போட்டுக்கலாம் நண்பர்களே. தக்காளியை போட்டாச்சு. அதோடு சேர்த்து மல்லி இலையும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. மூடி வச்சாச்சு. பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு நண்பர்களே. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி மசாலாயை போட்டுக்கலாம் நண்பர்களே. மசாலாயை போட்டாச்சு. காய்கறி மசாலா போட்டாச்சு. மல்லித்தூளையும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்க, தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த தண்ணி அவ்வளவும் வத்தந்தட்டியும் வேக விடலாம். மூடி வைக்கலாம் நண்பர்களே. மூடி வச்சாச்சு. குழம்பு ரெடியானு பார்க்கலாம். நல்லா வத்திருச்சு. இப்போ மாசித்தூளை போட்டுக்கலாம். அந்த பாருங்கள் மாசித்தூள் நான் பாருங்கள் போடுறேன், பார்த்துக்கோங்க. போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டாச்சு. நல்லா கிண்டி விடலாம்.
கிண்டி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றலாம். அதுக்கு கொஞ்சம் குறைச்சி வைக்கலாம். பீட்ரூட் குழம்பு ரெடி நண்பர்களே, முடிஞ்சிச்சு சமையல். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.